பேரன்கள் பாபா சாஹேப் மாணவர்கள் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நீதி கேட்டு திரண்டுள்ளோம், நீதி கேட்டு திரண்டுள்ளோம். திரண்ட யானை கூட்டங்கள் நீதி கேட்டு தலைநகரில் திரண்டுள்ளோம். ஆம்ஸ்ட்ராங் ஒருவரை அழித்துவிட்டால், ஆம்ஸ்ட்ராங் ஒருவரை அழித்துவிட்டால் அவர் தத்துவம் எப்படி அழிந்துவிடும்? ஒவ்வொரு நபரும் ஆம்ஸ்ட்ராங்கே உலக அறிய செய்வோமே. ஆம்ஸ்ட்ராங் ஒருவரை அழித்துவிட்டால் தலித்துகள் நாங்கள் அணி அணியாக திரண்டுள்ளோம். தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால், தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால் தமிழக அரசியல் நடுநடுங்கும். அதனால் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை அழித்து ஒழிக்க பார்த்தீரோ? ஓரங்கட்ட பார்த்தாலும், ஒதுக்கி தள்ள பார்த்தாலும் நீலப்படையின் வேர்களை எவரும் அழிக்க முடியாது. தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால் தமிழக அரசியல் நடுநடுங்கும். தலித்துகள் நாங்கள் தலையெடுத்தால் இந்திய அரசியல் நடுநடுங்கும். அதனால் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை அழித்து ஒழிக்க பார்த்தீரோ? ஓரங்கட்ட பார்த்தாலும், ஒதுக்கி தள்ள பார்த்தாலும் நீலப்படையின் வேர்களை எவரும் அழிக்க முடியாது. எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை, எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி நீங்கள் பார்த்தாலும் ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்கை எங்கள் அண்ணன் வளர்த்திருப்பார். அத்தனை பேரும் அணிதிரண்டு, அத்தனை பேரும் அணிதிரண்டு நீதியை வென்று காட்டிடுவோம். பட்டம் படித்த எங்களிடம், பட்டம் படித்த எங்களிடம் சட்டம் பேசி வெல்வாயா? பட்டம் படித்த எங்களிடம் சட்டம் பேசி வெல்வாயா? வெல்ல முடியா கோபத்தில் வெட்டி கொலையும் செய்தாயா? வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நீல வணக்கம்.